Koppiyam உண்மையும் பின்னணியும்.
மதுரை SS காலனியைச் சேர்ந்த ராஜலட்சுமி என்ற பெண்ணுடைய 10ஆம் வகுப்பு படித்து வரக்கூடிய மகனை ஆட்டோவில் ஸ்கூலுக்கு போகிறப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநரோட சேர்த்து கடத்தி 2 கோடி ரூபாய் கேட்டு மிரட்டிய பயங்கரமான கடத்தல் சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
மதுரை SS colony பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் மற்றும் மைதிலி ராஜலட்சுமி தம்பதியரின் மகன் இவர் கீழமாத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் ராஜ்குமார் கடந்த ஆண்டு டிசம்பர் கடன் தொல்லையால் மாட்டுத்தாவணியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனையடுத்து மைதிலி ராஜலட்சுமி தனது மகன் மற்றும் தந்தையுடன் வசித்து வந்துள்ளார். மேலும் அவரது மகனை ஆட்டோ ஓட்டுநர் பால்பாண்டி என்பவர்தான் வழக்கமாக ஆட்டோவில் பள்ளிக்கு அழைத்து சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வழக்கம் போல் ஆட்டோ ஓட்டுநருடன் வீட்டிலிருந்து கிளம்பி சிறுவன் பள்ளிக்கு சென்றுள்ளான். அப்போது ஆட்டோவை பின்தொடர்ந்து ஆம்னி வேனில் வந்த மர்ம கும்பல் ஒன்று ஆட்டோவை இடித்து தள்ளி ஆட்டோ ஓட்டுநரையும் பள்ளி மாணவனையும் துப்பாக்கியை காட்டி மிரட்டி கடத்தி சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாகமலை புதுக்கோட்டை அருகே இருந்து அந்த கடத்தல் கும்பல் ஆட்டோ ஓட்டுநரின் செல்போன் மூலமாக சிறுவனின் தாய் மைதிலி ராஜலட்சுமிக்கு போன் செய்து 2 கோடி கேட்டு மிரட்டிய அந்த கும்பல் பணத்தை தரவில்லை என்றால் ஆட்டோ ஓட்டுநரை தாக்கியது போல சிறுவனை வெட்டி வீசிவிடுவோம் எனவும், போலீசில் புகார் அளித்தால் ஏதாவது ஒரு சாலையில் 4 நாட்களுக்கு பிறகு சிறுவனின் சடலம்தான் கிடக்கும் எனவும் மிரட்டியுள்ளது.
துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்துட்டு வந்துட வேண்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா 2 கோடி ரூபாய் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்கள் தெரிஞ்சு எல்லாம்
ஒருத்தன் 1 மணி நேரத்துல நீ வரணும். 1 மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. 4 நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்கிற வேண்டியான். நாங்க ஏன் போக மாட்டோம்.
என்னை பற்றி விசாரிச்சேன்றீங்களா? என்னை பற்றி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு.
நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ வைடி தெரிய வர மாட்டேன். நீ போனை வைடி.
பா நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன்.
எவன்கிட்டனாலும் போ, போலீஸ்ல போ, எவன்ட்டையும் போ.
நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்தில் நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
நான் அரை மணி நேரத்தில் ஹைவேஸில் இருக்கேன்.
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
அரை மணி நேரத்தில் அந்த ஹைவேஸில் நான் இருக்கேன்.
ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டா நான் வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் 2 நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன் இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. நீ செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொண்டுருவேன். யாருக்கே அவனை 2 வெட்டு வெட்டிட்டோம். ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது, புரியுதா?
யார்ப்பா நீங்கள்?
நீ 1 ஹவர்ல 2 கோடி ரூபாய் நீங்க வரணும்.
நீ என்ன புத்திசாலித்தனம் பேசிட்டு போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம் எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்தில் ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
20 பேர் மதுரைக்குள்ள இறங்கிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க. உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புண்டை தேவையில்ல, எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும், அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல என் ஆள் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். உன் பையன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்லை. எனக்கு பணம் தான் முக்கியம். அக்கறை இருந்த வாடி, இல்ல போனை வெடி இவ்வளவு நேரம் பேசக்கூடாது உன்ட்ட. நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்கோ, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டனாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
எப்பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது. உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம்.
நீ வாடி, நீ வரல உம்மாலக்க பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு உம்மா செத்தான்.
இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன ராஜலட்சுமி இது குறித்து உடனடியாக SS colony காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தனிப்படை அமைத்து ஆட்டோ ஓட்டுநரின் செல்போன் எண்ணை வைத்து கடத்தல் கும்பலை தேடி வந்தனர்.
எப்பவும் போல ஸ்கூலுக்கு போன மகன் கடத்தப்பட்டதாக வந்த ஃபோன் காலால் கதி கலங்கி போன தாய் ராஜலட்சுமி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் உறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் அவங்க காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து போலீசார் எடுத்த அதிரடியான நடவடிக்கை என்ன, கடத்தல் ஈடுபட்டது யார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இந்த நிலையில் காவல்துறையினர் தங்களை தேடுவதை உணர்ந்த கடத்தல் கும்பல் சிறுவனையும் ஆட்டோ ஓட்டுநரையும் செக்கானூரணி அருகே காட்டுப்பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றது. இதையடுத்து பொதுமக்கள் அவர்களை மீட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
எங்களோட தரப்பில் வந்து அவங்களுக்கு வந்து முன்விரோதமாக வந்து யார் இருக்காங்க அப்படின்ற தகவல்களை எங்கள் தரப்பில் சொல்லியிருக்கோம். காவல்துறையோட வழக்கு விசாரணை வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்கிறதுல வந்து காலதாமதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க தப்பிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது தொடர்பான நபர்களை சிலரை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்வாங்க அப்படின்னு நம்புகிறோம். அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து மிக கடுமையாக இருக்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் வந்து குழந்தைகளை வச்சு மதுரையில் வேண்டாம், அது மதுரையில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, எங்கேனாலும் எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க ஃபேமிலி எல்லாருமே வாழ்கிறது சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து அவங்கவுங்க குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறோம். அந்த குழந்தைகளை வச்சு பணையம் கேட்டு அவன் மிரட்டின வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வெட்டிடுவேன், கொலை பண்ணிடுவேன், அவன் பிள்ளையை வெட்டி கொன்று போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படி பண்ணால் எனக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு ரவுடிகளுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக ரவுடிசம் டோட்டலாக வந்து மதுரையில் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து இன்னும் தீவிரப்படுத்தி ரவுடிகள் வந்து யார் வந்து இனிமேல் தலை தூக்காத அளவில் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடம் புகட்டுற விதமாக வந்து கமிஷனர் சார் வந்து சிஎம் சார் வந்து இதில் தலையிட்டு நீதி கிடைக்க வழி பண்ணணும்.
பின்னர் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்த போலீசார் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் காவல்துறையில் பணியாற்றி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட செந்தில்குமார் என்பவர் தூத்துக்குடியை சேர்ந்த ரவுடி ஒருவருடன் சேர்ந்த இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து கடத்தல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட செந்தில்குமாரை கைது செய்த போலீசார் அவர் மூலமாக மேலும் கடத்தல் கும்பலை சேர்ந்த 3 பேரை கைது செய்தனர். இதனையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடத்தப்பட்ட சிறுவனின் தந்தை ராஜ்குமார் பெண் ஒருவரிடம் 1.5 கோடி ரூபாய்க்கு வணிக வளாகம் வாங்கியதாகவும் அந்த பணத்தை திருப்பி தராததால் கடன் பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட பெண் பணத்தை பெறுவதற்காக காவல்துறையில் பணியாற்றி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட செந்தில்குமார் என்பவரை அணுகியுள்ளார் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து கடன் கொடுத்த பெண் தலைமறைவான நிலையில் போலீசார் அந்த பெண்ணையும் தேடி வருகின்றனர். மேலும் கடத்தல் சம்பவத்தில் முன்னாள் காவலர் ஒருவரே மூளையாக செயல்பட்ட சம்பவம் மதுரையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடத்தல் கும்பல் வசதியான பின்புலம் உள்ளவங்களுடைய குழந்தைகளை கடத்தி இது போன்ற கடத்தல் சம்பவங்களை தொடர்ந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னதாக சென்னையிலையும் இந்த கும்பல் ஈடுபட்ட போதே சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சம்பவம் நடக்காம போயிருக்கும். தற்போது இந்த கடத்தல் சம்பவத்தில் 7 பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலைமையில 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.